ஹாய் ஃப்ரெண்ட், நான் தான் உங்கள் Vini Bala. நேற்று கதை போட்டிருந்தேன், நிறைய பேர் வந்து பார்த்துருக்கீங்க, ஆனால் லைக் பண்ணாமல் இருக்கீங்க. பிடிச்சிருந்தா கொஞ்சம் லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வந்து அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கும் கொஞ்சம் எனக்கு வந்து பூஸ்டப்பாக இருக்கும். ஓகேங்களா? சரி வாங்க, இன்றைக்கி வந்து கதைக்குள்ளே போயிடலாம். ஒரு பெரிய காடு ஒன்று இருந்திருக்கு. அந்த காட்டில் வந்து நிறையா பறவைகள், அப்புறம் விலங்கு எல்லாமே வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்கு. அப்போ அந்த கூட்டத்தில் வந்து அந்த பறவைகள் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த காக்காங்களை மட்டும் சேர்த்துக்கிற மாட்டேன்ட்டுருக்கலாம். ஏன் அப்படின்னா, காக்கா வந்து கருப்பாக இருக்குது அப்படின்றதுனால உடனே இந்த காக்காங்க எல்லாமே என்ன பண்ணுதுங்க அப்படின்னா, அது அவங்க வாழ்கிறதுக்காகவே ஒரு ஆலமரம் இருக்குது. இப்போ அந்த ஆலமரத்தில் தான் எல்லாமே தங்கி ஏதான் வாழ்ந்துக்கிட்டு இருக்குங்க தன்னோட கூட்டோட. அப்போ அந்த காக்கா இனத்தில் வந்து ஒரு காக்காவுக்கு வந்து ஒரு காக்கா வந்து ஒரு 5 முட்டை ஒன்று போட்டிருக்கு. அந்த 5 முட்டையும் அது என்ன பண்ணுது அப்படின்னா, குஞ்சு பொரித்து 5 குஞ்சுகளும் வெளி வருது. அதில் வந்து ஒரு குஞ்சு மட்டும் அது வேறு மாதிரி இருக்குது. அதாவது கலரு இதெல்லாம் கொஞ்சம் வேறு மாதிரி இருந்திருக்கு. அதோட இது வந்து கண்டுக்கறல. தாய்க்கு வந்து தெரியுது, இருந்தாலும் அது நம்மளோட குழந்த தானே அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன பண்ணுது அப்படின்னா, அதோட எல்லா குழந்தைகளையும் சேர்த்து வளர்க்குற மாதிரி அதுவும் அதையும் சேர்த்து வளர்த்துக்கிட்டே இருக்குது. அப்போ இப்படியே சில காலங்கள் போயிட்டே இருக்குது. ஆனால் பார்க்குற எல்லா பேரும் அந்த குழந்தைய மட்டும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற அந்த குழந்தைய மட்டும் எல்லாருமே நீ வந்து எங்கள் இனத்தை மாதிரியே இல்லை, நீ வேறு இனம் மாதிரி இருக்கிற அப்படின்னு எவ்வளவோ சொல்லிக்கிட்டே இருக்குதுங்க. ரொம்பவும் அதை வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப கிண்டல் பண்ணி கேலி பண்ணிக்கிட்டே இருக்குது. அப்போ அதுக்கு வந்து ரொம்ப வருத்தமாயிருச்சு. என்னடா நம்மளை வந்து இப்படி எல்லோரும் சேர்ந்து நம்ம வந்து காக்கா இனத்தை இல்லைன்றாங்களே, நம்ம வந்து வேறு இனத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்குங்களே அப்படின்னா அது மனசுக்குள்ளேயே ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்திருக்கு. அப்போ இது வந்து சோகமாக போய் ஒரு மரத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த நேரம் பார்த்து அங்கே வந்து ஒரு ஆந்தை ஒன்று வருது. வந்துட்டு, நீ என்ன ஒரு மாதிரி இருக்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குது. அப்போ தான் வந்து இந்த காக்கா வந்து என்ன சொல்லுது, இந்த மாதிரி என்னை வந்து நான் காக்கா இனம் மாதிரி இல்லை, நான் வேறு மாதிரி இருக்கேன் அப்படின்னு சொல்லி எல்லோரும் என்னை வந்து கிண்டல் பண்ணுறாங்க, என்னை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படின்னு அந்த ஆந்தைக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கு. உடனே இந்த ஆந்தையும், சரி நீ கஷ்டப்படாத, அது சீக்கிரமே எல்லாமே சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கிட்ட பேசுது. அப்போ இதுவும் அந்த ஆந்தையும் வந்து ஃப்ரெண்டாயிருதுங்க. அப்போ இப்படியே கொஞ்ச நாள் போய்கிட்டே இருக்குது. இந்த ஆந்தை அந்த காக்கா வந்து என்ன பண்ணுதுன்னா, கான்னு கத்துறதுக்காக ரொம்ப முயற்சி பண்ணுது. ஆனால் அதால் காக்கான்னு கத்தவே முடியலை. அப்போ இப்படியே கொஞ்ச நாள் அப்படியே போய்கிட்டே இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் ஆந்தையும் இதுவும் கொஞ்சம் நல்ல ஃப்ரெண்டாகிட்டே இருக்குங்க. அப்போ ஒரு நாள் வந்து ரொம்ப மழை பெய்யுது. எல்லா காக்காவும் அவங்களோட கூட்டுக்கு போயிடுதுங்க. ஆனால் இந்த காக்கா குஞ்சு மட்டும் என்ன பண்ணுது அப்படின்னா, ஒரு மரத்தில் வந்து மழை பெய்யுது, நான் வந்து அது மழை நின்றோன்னே போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரத்துக்கிட்ட ஒண்டி நின்றுக்கிட்டு இருக்குது. அப்போ பார்த்தா தூரத்தில் இந்த கழுகு இருக்குல்ல, அந்த கழுகு வந்து வானத்து மேலே பறந்துக்கிட்டு இருக்குது. எப்படி சொல்கிறது, மேகத்துக்கு மேலே பறந்துக்கிட்டு இருக்குது. அதை பார்த்தோன்னே இந்த காகத்துக்கு வந்து என்னென்னா, கழுகு மட்டும் எப்படி மேலே ஏறி பறக்குது, நம்மளும் அவ்வளோ தூரத்துக்கு நம்மளால் பறக்க முடியாதா அப்படின்ட்டு யோசிச்சுக்கிட்டு இது என்ன பண்ணுது, அந்த மரத்துலேருந்து ஃபாஸ்ட்டாக ரெக்கையை அடித்து பறக்குது. ஆனால் என்ன பண்ணுது, கொஞ்சம் தூரம் போனோன்னே திருப்பி கீழே விழுந்துடுது, திருப்பி எந்திரிக்குது. இதே மாதிரி அது வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்குது. ஆனால் என்ன பண்ண முடியல, அதால் அவ்வளோ தூரத்துக்கு போக முடியல. அப்போ இப்படியே கொஞ்ச நாள் போய்கிட்டே இருக்குது. அப்போ ஆந்தை வந்து பார்க்குது, இதை இது இது இந்த மாதிரி பறந்து பறந்து கீழே விழுகிறத பார்த்துக்கிட்டே இருக்குது. அப்போ ஆந்தை வந்து கேட்குது, நீ என்ன பண்ணுற அப்படின்னா, இல்லை அந்த கழுகு எப்படி மேலே பறக்குது, வானத்துக்கு மேலே பறக்குதுல்ல, அது மாதிரி நானும் வந்து பறக்கணும்னு எனக்கும் ஆசை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. அதுக்கு அந்த ஆந்தை வந்து என்ன பண்ணுது, சிரிக்குது. நீலாம் அவ்வளோ தூரத்துக்கு பறக்க முடியாது, ஏன்னா கழுகால் மட்டும்தான் அவ்வளோ தூரத்தில் மேகத்துக்கு மேலே பறக்க முடியும், மேகத்துக்கு மேலே போயிட்டால் அங்கிட்டு மழையே பெய்யாது அப்படின்னு இந்த ஆந்தை வந்து அதுக்கிட்ட சொல்லுது. ஏன் முடியாது, என்னால் முடியும் அப்படின்னு இதுவும் ஒரு தன்னம்பிக்கையோடு சொல்லிக்கிட்டு இருக்குது. சரி சரி பார்ப்போம் பார்ப்போம் நீ எப்படி மேலே போய் பறக்கிறேன்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் விளையாட்டுத்தனமாக சொல்லிட்டு சிரிச்சுட்டு போயிடுது. அப்போ இந்த காக்கா இது மட்டும் என்ன பண்ணுதுன்னா, தினைக்கும் இதையே ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்குது. இப்படியே போயிட்டே இருக்குது. ஒரு 10-15 நாள் கழிச்சோடனே இது என்ன பண்ணுது, அதே போல் ஃபோர்ஸாக அடித்து ரெக்கையை கீழே அடித்து பறக்குது. பறந்தால் மேலேருந்து போய் டப்புன்னு தண்ணிக்குள்ளே விழுகுது. திருப்பி போகுது, திருப்பி விழுகுது. மூணாவது தடவை அதுக்குள்ளே என்ன ஒரு என்ன நினச்சிச்சின்னு தெரியல, அவ்வளோ ஒரு ஃபாஸ்ட்டாக அடித்து பறக்குது. சல்லுன்னு போகுது, மேலே மேகத்தை வந்து கிழிச்சிக்கிட்டு போயிடுச்சு. அப்போ இதை பார்த்துக்கிட்டு இருந்த எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், என்னடா ஒரு காக்கா இனத்தை சேர்ந்தது எப்படி இவ்வளோ தூரத்துக்கு பறக்க முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி யோசிக்குது. இதுவும் என்ன பண்ணுது, மேலே மேகத்துக்கு மேலே பறந்தோன்னா ஒரே சந்தோஷமாயிருச்சு. அப்போ தான் அதுக்குள்ளே ஒரு யோசனை வருது. என்ன அப்படின்னா, அது வந்து தான் வந்து காக்கா இனத்தை சேர்ந்த ஆள் கிடையாது, நம்ம வந்து ஒரு கழுகு அப்படின்றது அதை அடித்து மேலே போனதுக்கப்புறம் தான் அதுக்கு ஃபீல் ஆகுது. இப்போ வந்து ஒரு ஃப்ளாஷ்பேக் என்ன அப்படின்னா, ஒரு கழுகு வந்து என்னென்னா ரொம்ப முடியாமல் இருந்திருக்கு. அப்போ வந்து அதால் ரொம்ப தூரத்துக்கு பறக்க முடியல. அப்போ தான் அந்த காக்காங்கெல்லாம் தங்கியிருந்த அந்த கூட்டில் வந்து தன்னோட முட்டையை வந்து போட்டுட்டு அது வந்து என்ன பண்ணியிருக்கு, இறந்து போயிருந்திருக்கு. அந்த 5 முட்டை இருந்துச்சுல, அதில் ஒரு முட்டை என்ன ஆகுதுன்னா அந்த கழுகோட முட்டை. அது வந்து அங்கே வந்து முட்டையை போட்டுட்டு அது வந்து என்ன ஆயிடுச்சு, இறந்துருச்சு. அதுலேருந்து வெளியே வந்தது தான் இந்த சின்ன கழுகு குஞ்சு. இது வந்து தெரியல யாருக்கும், அதாவது வேறு இனத்தை சேர்ந்த மாதிரி இருக்குது, ஆனால் கழுகு இனம்னு யாருக்குமே தெரியல. ஆனால் இதுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கை இருந்துக்கிட்டே இருந்திருக்குல்ல, நாம் வந்து என்ன இனம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறோம்னு நினச்சி அந்த கழுகை பார்த்தோன்னே இப்படி அடித்து பறக்கணும் அப்படின்னு சொல்லி அது மேலே பறந்து போச்சு இல்லையா? அப்போ தான் அதுக்கு வந்து என்ன தெரிஞ்சிச்சு, அதோட இனம் என்ன, அதோட பவர் என்ன எல்லாமே தெரிஞ்சிச்சு. அதே போல் தான் ஒரு மனுஷனுக்கும் நான் வந்து இப்படி இருக்கிறோம், நமக்குள்ளே ஒன்றும் இல்லை, நம்ம வந்து வேஸ்ட்டு, அந்த மாதிரி எப்பயுமே நினைக்கக்கூடாது. அந்த கழுகு மாதிரி நமக்குள்ளேயும் ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சக்தின்னு சொல்லலாம், இல்லை ஒரு திறமைன்னு சொல்லலாம். அப்போ அந்த மாதிரி டேலண்ட்டும் நம்மளுக்குள்ளே இருந்துக்கிட்டு இருக்கும். நம்ம என்ன பண்ணணும், அந்த கழுகு போல் அதை வந்து பயிற்சி எடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா அந்த விஷயத்து மேலேயே தான் நம்மளோட முழு கவனமும் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த நம்ம எடுத்த அந்த காரியத்தையோ இல்லை அந்த ஒரு எண்ணத்தையோ நம்மளால் என்ன பண்ண முடியும், சக்ஸஸ் பண்ண முடியும். ஓகேவா? இந்த கழுகு மாதிரி நாமளும் நம்ம எந்த ஒரு குறிக்கோள் நினச்சிருக்கோமோ அந்த குறிக்கோளை நினச்சி நம்ம என்ன பண்ணணும், பயணம் பண்ணணும், பயிற்சி பண்ணணும். அப்போ தான் நாம் எட்ட வேண்டிய அந்த குறிக்கோளை வந்து என்ன பண்ண முடியும், நம்மளால் எட்டி பிடிக்க முடியும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? Thank you. கதை பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.